Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பெண்டா அண்ட் ரே ஃபினிக்ஸ் இவங்க ரெண்டு பேரை பற்றின ஒரு மிகப்பெரிய அப்டேட் கிடச்சிருக்குது. உங்கள் அமெரிக்கன் நைட்மேர் எங்கே போனார் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க. அவர் ரிட்டனை பற்றியும் ஒரு மிகப்பெரிய அப்டேட் கிடச்சிருக்குது. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஜான்சனாவுடைய ஆப்போனண்ட்டை பற்றியும் இதே மாதிரி Randy Orton versus John Cena match வந்து not interesting அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றியும் இன்றைக்கான தகவலாக பார்க்க போகிறோம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. முதல் செய்தி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல் கிராண்டோ அமெரிக்கானோவை பற்றி தான். ஜாக் கேபிள் பார்த்தீங்கன்னா முகமூடி போட்டுட்டு எல் கிராண்டோ அமெரிக்கானோ அப்படிங்கிற கேரக்டரில் ரொம்பவே ஃபேமஸாக இருக்கார். இந்த கேரக்டர் ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பும் கிடச்சிருக்குது. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்பீடு சாம்பியன்ஷிப்புக்காக இந்த எல் கிராண்டோ அமெரிக்கானோ பார்த்தீங்கன்னா மோதினார். அதில் வெற்றி பெற்று பிராண்ட் நியூ டபிள்யூ ஸ்பீட் சாம்பியன் ஆனார். இது உங்களில் பல பேருக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இப்போது இவர் சாம்பியன் ஆயிட்டார்ல, வாழ்த்தும் விதமாக ஜாக் கேபிள் பார்த்தீங்கன்னா வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. தனக்கு தானே வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. ஜாக் கேபிள் பார்த்தீங்கன்னா கங்க்ராச்சுலேஷன் அமாங்கோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த எல்கிராண்டோ அமெரிக்காங்க இருக்கார்ல, அவருக்குன்னு சொல்லி தனி ட்விட்டர் இருக்குது. அதில் நான் ஒன்று நோட் பண்ணது இதுதாங்க. கொஞ்சம் பாருங்கள், அவர் எப்போ பிறந்திருக்காருன்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் பிறந்திருக்காராம். அப்போ அவரோட வயசு எத்தனை பாருங்கள், கிட்டத்தட்ட எண்பது வயசாக எல்கிராண்டோ அமெரிக்கானாக்கு. ஐயா கதை கட்டுற சரி, கொஞ்சம் நியாயம் வேண்டாமா? ஆக்சுவலி எல்கிராண்டோ அமெரிக்காவோட ப்ரொமோலலாம் அந்த ஓல்டு விஷயத்தை தான் காட்டுவாங்க. அதனால் ரியாலிட்டிக்காக இருக்கணும்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் பிறந்த மாதிரி காட்டியிருக்கிறாங்க. ஸோ நம்ம எல்கிராண்டோ அமெரிக்கா சின்ன பையன் கிடையாதுங்க, நாற்பத்தி ஒம்பது வயசு ஆயிருக்கிற ஒரு கிழட்டு பையனாம். எவ்வளோடா பூ சுற்றுவீங்க. ஆனால் உண்மையிலேயே ரியாலிட்டிக்காக அந்த கேரக்டரை பங்கமாக காட்டுறாங்கப்பா. அடுத்த செய்தி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா Randy Orton john cena மேட்சை பற்றி தான். Randy Orton versus ஜான்சனாவுடைய ஓல்டு ஹிஸ்டரி மேட்சஸ் எல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே பூரிச்சிப்போம். அதுலேயும் I quit match, Randy Orton பார்த்தீங்கன்னா அந்த ஷாக்கு கொடுத்து ஜான்சனாவை மயக்கமடைய செய்கிறது, T L C match, championship reunion match, சாம்பியன்ஷிப்புக்கான contender match, இதை தவிர்த்து Hell in a Cell match, champion versus champion match, இந்த மாதிரி பல விதமான மேட்சஸ் ராண்டி ஆர்டனுக்கும் ஜான்சனாக்கும் நடந்திருக்குது. ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியே இவங்க ரெண்டு பேருக்குள்ளே தான் அதிகமான மேட்சஸ் நடந்திருக்குதான். அதுக்கப்புறம் தான் ட்ரிபிள் ஹெச் அண்டர்டேக்கர்லாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய மேட்சை டபிள்யூ வந்து இந்த தடவை இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ரீசன் என்னென்னா, இதுக்கு முன்னாடி வந்து டபிள்யூ வந்து ராண்டி ஆர்டனுக்கும் ஜான்சனாக்கும் மேட்சை அப்படி கொண்டு போயிருக்கிறாங்க, பங்கமாக சூப்பராக கொண்டு போயிருக்காங்க. ஸோ this time பார்த்தீங்கன்னா ஒன்லி நம்ம Randy Orton ஆர்கேஓ போடுற மாதிரியும் ஜான்சனா அடி வாங்குற மாதிரி தான் காட்டி ஸ்டோரி டெவலப் பண்ணியிருக்காங்களே தவிர்த்து மாற்றி மாற்றி அவங்க அட்டாக் பண்ணுறது, மாற்றி மாற்றி ப பண்ணுறது அண்ட் ப்ரொமோ ஸ்கில்ஸும் அந்தளவுக்கு டெவலப்பிங்காக கொண்டு போகிறேன். நான் செவன்டீன் டைம் சாம்பியன் ஆவேன் அப்படின்னு john cena சொல்லி சாம்பியன் ஆகிட்டார். நீ வந்து ஃபோர்டீன் டைம் தான் சாம்பியன் அப்படிங்கிற டாபிக் மட்டும்தான். பர்சனலி இவங்க பண்ண விஷயங்கள், ஃப்ரெண்ட்ஷிப்பான விஷயங்கள் அதெல்லாம் காட்டாதனால ஸ்டோரி not the interesting அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. டபிள்யூ பார்த்தீங்கன்னா பேக்லாஷ்க்கு இன்னும் கொஞ்சம் டைம் கொடுத்துருக்கலாம். WrestleMania முடிஞ்சு டக்குன்னு blacklash நடக்க போகுது. அண்ட் ஜான்சனாக்கும் Randy Orton உக்கும் ஒரு ரா ஒரு ஸ்மாக்டவுனில் மட்டும்தான் டெவலப்பிங் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வாரம் ஸ்மாக்டவுனில் டெவலப்பிங் பண்ணுறாங்க. மிந்தி மாதிரி ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சிருக்க மாதிரி காட்டலை. அண்ட் john cena தான் ஒரு அடிதாங்கி அப்படிங்கிறத மீண்டும் நிரூபிச்சிருக்காரு. ஏன்னா வாரம் பொருளாக அடிக்கிறாரு, john cena மட்டும் ஆகி கிடக்கிறாரு. சரி, அது மட்டும் இல்லாமல் இப்போ நடக்கிற மேட்ச்சில் john cena தான் டைட்டில் ரீட்டைன் பண்ண போகிறாரு அப்படிங்கிறதும் ஃபேன்ஸ் பற்றிட்ட ஓரளவுக்கு தெரிய வந்ததுனால ஃபேன்ஸ் இதை வந்து not interesting match அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஃபேன்ஸ் மத்தியில் பார்த்தீங்கன்னா John Cena versus Randy Orton match நடக்கணும். ஆனால் அவங்க எதிர்பார்த்தது பழையபடி மாற்றி மாற்றி அடிச்சுப்பாங்கன்னு. என்னங்க பண்ண, ரெண்டு பேருக்கும் வயசாயிருச்சு. ஸோ ஸ்டோரி எப்படி தான் கொண்டு போய் ஆகணும். இது முழுக்க முழுக்க ஜான்சனோடைய ரிட்டையர்மெண்ட் டூர் அப்படிங்கிறதுனால இது ஒரு எப்படி சொல்ல ஃபேன்ஸோட என்டர்டெயின்மெண்ட்டுக்காக நடக்கிற ஒரு மேட்ச் தான். ஸோ இதில் நீங்கள் பெருசாக எதுவுமே எதிர்பார்க்காதீங்க. ஸோ இது ஸ்டோரி நம்ம எதிர்பார்க்க முடியாது, நடக்கும் அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே எதிர்பார்க்க முடியாது. சரி, அடுத்த செய்தி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நியூஸில் ஒரு சின்ன மீம், மீமுக்கு அப்புறமா செய்தியை பற்றி பார்க்கலாம். டபிள்யூடபிள்யூடைய கரண்ட் யுனைடெட் சாம்பியனாக இருக்கிற ஜாக்கா ஃபேச்சு அவர் யுனைடெட் சாம்பியன்ஷிப்பை நக்கு நக்குன்னு நக்கியிருப்பார். அந்த போஸ்டரை போட்டு லோகன் பால் ஜட்டியே போடாமல் அவருடைய அந்த அஞ்சு பகுதியில் அந்த பெல்ட்டை சுற்றி போட்டிருப்பார்ல, அதை போட்டு அந்த இடத்துல இருந்ததை தான் நக்கியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு மீம் வந்திருக்குது. பெல்ட்டெல்லாம் வேறு தான், பட் ஆனால் இது மீம் தான் வேறு லெவலு, சிரிப்பாக இருக்குங்க. சரி, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம பீட்டன் பீட்டனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். லாங்கான ஹேர் வச்சுக்கிட்டு ஆள் பார்க்கறதுக்கு அம்சமாக அம்சவல்லி மாதிரி இருப்பார். ஸோ அப்படிப்பட்ட பீட்டன் வந்து அவருக்கு ரெண்டாவது குழந்தை பிறந்ததுனால முடியை தானம் பண்ணியிருக்கார், வெட்டியிருக்காராம். ஸோ அதாவது நம்ம என் புள்ள பிறந்துச்சுன்னா நல்லா பிறந்துச்சுன்னா நான் முடியை வெட்டுவேன் அப்படின்னு சொல்லியிருப்பார் போல இருக்குது. ஸோ இப்போது ஹேர் கட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அந்த ஹேர் ஸ்டைலையும் ரிவீல் பண்ணியிருக்காரு. பீட்டன் பார்க்கறதுக்கு முடியெல்லாம் வெட்டி அழகாக தாங்க இருக்கிறாங்க, அழகாக அம்சமாக தான் இருக்கிறாரு. பீட்டன் இப்போ வந்து எங்கே இருக்கிறாரு டபிள்யூபிள்யூல அப்படின்னு கேட்காதீங்க. அண்ட் உங்கள்கிட்ட அந்த போட்டோ வாட்டர் இல்லையா, ஸோ என்ன பாருங்கள் பீட்டன் எப்படி இருக்கார், பிளாக் கலர் ஹேரில் கொஞ்சம் பார்க்கறதுக்கே அப்படியே எங்கான பாய் மாதிரி இருக்கிறார்ல. ஸோ அழகாக இருக்காருங்க. முடி வெட்டினதுக்கப்புறமா பீட்டன் பார்க்க அழகாக தான் இருக்கார். முடி இருக்கிறத காட்டிலும் முடி இல்லாமல் நல்லா தான் இருக்கார். அதாவது சின்ன ஹேர் கட்லாம் நல்லா தான் இருக்கார். ஸோ இது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். சரி, அவர் இப்போ டபிள்யூ இருக்கிறாரான்னு கேட்டிங்கன்னா டபிள்யூ இருக்கிறாரு. சமீபத்தில் டபிள்யூலேருந்து ரிலீஸ் செய்யப்பட வேண்டிய ரெஸ்லரில் பீட்டனோட பேரும் இருந்து தான். தப்பிக்கப்பட்ட ரெஸ்லரில் இவரும் ஒருத்தர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. டபிள்யூ பார்த்தீங்கன்னா எவ்வளோ அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராமையும் நடக்கிறாங்க. இதில் பார்க்குதுன்னு கேட்டிங்கன்னா டேரக்ட்லி இப்போ அவங்க யூடியூப்பில் தான் ரிலீஸ் பண்ணுறாங்க. டபிள்யூ பார்த்தீங்கன்னா இப்போ முழுக்க முழுக்க காலைல கூட ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், நீங்கள் வந்து இப்போ டபிள்யூடைய பேட் பிளட்டை யூடியூப்பில் பார்க்கலாம், பார்க்க முடியாதுன்னு சொன்னீங்க. அப்படிலாம் இல்லை ப்ரோ, ரசல்மேனியாவை பாருங்கள். ரசல்மேனியாவில் நடந்த ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமும் அடுத்தடுத்த மேட்சஸை அப்படியே அப்லோட் பண்ணிட்டாங்க. அண்ட் ராஸ் மேட்டர்லையும் அப்படி தான் அப்லோட் பண்ணுறாங்க, என்எக்ஸ்டியும் அப்படி தான் அப்லோட் அப்லோட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ வந்து இந்த பேப்பரையும் அப்படி தான் அப்லோட் பண்ண போகிறாங்க. ஸோ பார்க்கணுங்க நினச்சிக்கோங்க, பார்த்துக்கோங்க. இப்போ இந்த எவ்வளோ பையும் பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோவாக அவங்க வந்து அப்லோட் பண்ணுறது டபிள்யூடபிள்யூ யூடியூப் சேனலில் தான். பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பார்த்துக்கோங்க. ட்ரை அவுட்டையும் அதில் தான் அப்லோட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போது இந்த எவ்வளோப்புக்காக ஒரு புதுசாக ஒரு சாம்பியன்ஷிப்பை டபிள்யூ கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த சாம்பியன்ஷிப் இதுதான். இது உமன்ஸுக்கான எவ்வளோ சாம்பியன்ஷிப், இது மென்ஸுக்கான எவ்வளோ சாம்பியன்ஷிப். வழக்கம் போல தாங்க, மென்ஸுக்கும் உமன்ஸுக்கும் ஒரே டிசைனிங் தான். வெள்ளையாக இருந்தால் உமனு, கருப்பாக இருந்தால் மென்னு அப்படிங்கிறது தான் அவங்களுடைய டாப்பிக்கு. ஸோ அதை வச்சு தான் இந்த சாம்பியன்ஷிப் கொண்டு வந்திருக்கிறாங்க. எப்படி சொல்ல, அந்த மென்ஸுக்கானது அந்த அளவுக்கு தெரில, ஏதோ கருப்பாக அடைஞ்ச மாதிரி இருக்குது. பட் ஆனால் உமனுக்குள்ளது அந்த ஒயிட் இருக்கனால தெரிஞ்சிருக்குது. மேபி இவங்க மென்ஸுக்கு வந்து ப்ளூ கலர் வார ட்ரை பண்ணியிருக்கலாம், கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இதுக்கு முன்னாடி டபிள்யூ க்ரூசர்வெயிட் டிவிஷனில் ஒரு சாம்பியன்ஷிப் வச்சுருந்தாங்களே அந்த மாதிரி. அண்ட் டபிள்யூ இதே மாதிரி க்ரூசர்வெயிட் டிவிஷனையும் கொண்டு வந்தால் நல்லா தான் இருக்கும். பெண்டா, ரே ஃபினிக்ஸ் ஒவ்வொருத்தரும் தனித்தனி பிராண்டில் அவங்களுக்கான அங்கீகாரத்தில் இருக்கிறாங்க. டபிள்யூ பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் டிராஃப்ட்டை நடத்த போகிறாங்க. அப்படி நடத்தும் போது பெண்டா அண்ட் ரே ஃபினிக்ஸ் இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து டேக் டீமாக்க போட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் கிடச்சிருக்குது. ஆக்சுவலி ரே ஃபீனிக்ஸ் பெண்டா ரெண்டு பேருமே சிங்கிள் கெரியரில் நல்லா இருக்கிறாங்க. அண்ட் பெண்டா சிங்கிள் கெரியரில் செம்மையாக இருக்கார். அவர் எந்த அளவுக்கு இருக்காருன்னா சிங்கிள் டைட்டில் வின் பண்ணுற அளவுக்கு இருக்கார். ரே ஃபீனிக்ஸ் ஓகே, பட் ஆனால் அவரை விட ரே ஃபீனிக்ஸ் இல்லை, பெண்டா தான் டாப் ஒன்னாக இருக்கிறாரு. இப்போ இப்போ ரெண்டு பேரையுமே டேக் டீம் ஆக்க போகிறாங்க அப்படிங்கிற செய்தி கிடச்சிருக்கிறது வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா ரெண்டு பேரும் இப்போ அவங்களுடைய கெரியருடைய ஒரு முக்கியமான இதில் இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் வளர்ச்சி பாதையில் இருக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே சிங்கிளாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ டேக் டீமாக மாற்றுறது எனக்கு அந்த அளவுக்கு செட்டாக தெரில. பட் நான் மெனி ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து அதர் ரெஸ்லிங் கம்பெனியில் டேக் டீமாகவே பார்த்துருக்குறாங்க. டபிள்யூபிள்யூல ஒரு ஃபார்மெட் விட்டுங்க, டபிள்யூபிள்யூல டேக் டீமாக இருந்து அதுக்கப்புறம் சிங்கிள் கெரியரில் போனாங்கன்னா இவர் டேக் டீமாக இருந்து வந்தவன் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. ஸோ அந்த பேர் பெண்டாக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க வந்து அதர் ரெஸ்லிங் கம்பெனியில் வந்து டேக் டீமாக தான் இருந்திருக்கிறாங்க, டேக் டீம் ரெஸ்லர்ஸ் தான். பட் ஆனால் டபிள்யூபிள்யூல அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா பெண்டாக்கு ஒரு நல்ல மார்க்கெட்டிங் இருக்குது. மற்ற மாஸ்க் ரெஸ்லர்ஸை காட்டிலும் பெண்டா அவர் தனித்துவமாக இருக்கிறாரு. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா மற்ற மாஸ்க்கு இப்போ ஒன்றும் இல்லைங்க, ரேமெஸ்டரியோ, ரே ஃபினிக்ஸு, டிராகன் லீங்க மூணு பெரிய பக்கத்தில் வச்சிங்கன்னா எல்லாம் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. பட் ஆனால் பெண்டா அவங்க ம எல்லாத்தையுமே கம்பேர் பண்ணும்போது அட்ராக்டிவாக தனியாக தெரிகிறாரு. ஸோ அதனால தான் சொல்கிறேன், பெண்டா ஒரு நல்ல கேரக்டராக இப்போ ஃபேன்ஸ் மத்தியில் அட்ராக்ட் ஆகிறாரு. ஸோ அவரை வந்து டபிள்யூடபிள்யூ பார்த்தீங்கன்னா டேக் டீமாக ஆக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். ஸோ சில பேருக்கு அது பிடிச்சிருக்குது. உங்களுடைய கருத்து என்ன? டபிள்யூ பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு blacklash பெப்பரி நடத்த போகிறாங்க. அந்த பேக்லாஷில் சர்ப்ரைஸாக ஒருத்தர் ரிட்டர்ன் ஆக போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி கிடச்சிருக்குது. John Cena versus Randy Orton match நடக்கல, இந்த மேட்ச்சில் தான் surprise ரிட்டர்ன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது வேறு யாருமே இல்லை, நம்ம அமெரிக்கன் நைட் மேயர் கோடி ரோட்ஸ் தான். கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ டபிள்யூபிள்யூல சமீப காலமாக வரல. ரசல்மேனியாவில் தோத்ததுக்கப்புறமா அவர் டபிள்யூபிள்யூல எந்த விதமான அப்பியரன்ஸும் கொடுக்காம இருக்கார். ஸோ இப்போ நமக்கு கிடச்சிருக்க செய்தி பதி Randy Orton versus John Cena மேட்சோட இறுதியில் கோடி ரோட்ஸ் வந்து இன்வால்வ்மெண்ட் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுறது. டபிள்யூ பார்த்தீங்கன்னா இப்போ நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுக்கு அடுத்த ஸ்மாக்டவுன், அதாவது blacklash பேப்பருக்கு அடுத்த ஸ்மாக்டவுனில் அஃபிஷியலி கோடி ரோட்ஸை அட்வர்டைஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அப்படி அட்வர்டைஸ் பண்ணியிருக்கிறாங்கன்னா அதுக்கு முன்னாடி நடக்க போகிற பேக்லாஷுக்கு surprise ரிட்டனாக வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்குது. அண்ட் கோடி ரோட்ஸ் அகைன் பார்த்தீங்கன்னா நான் டைட்டிலுக்காக தான் மோதுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது மேபி டபிள்யூ பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸை ரிட்டனாக வச்சு அகைன் பார்த்தீங்கன்னா john cena அகேன்ஸ்டாக ஸ்டோரி கொண்டு போவாங்க போல இருக்குது. அண்ட் டபிள்யூ அடுத்த பேப்பரோட மணி இன் த பேங்க்லேயும் கோடி ரோட்ஸை அட்வர்டைஸ் செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஸோ கூட்டி கழிச்சு பார்க்கும்போது இப்போ நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுக்கு நம்ம கோடி ரோட்ஸ் சொல்கிறதுனால blacklash பேப்பருக்கும் வர வாய்ப்பு இருக்குது. இதை பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. And more videos subscribe to Wrestling King subscribe.